ஏங்க காணி எல்லாம் மலிவு விலையாங்க. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இந்த கோண்டாவில் சந்தில இருந்து கிட்டத்தட்ட அஞ்சூறு மீட்டர் தூரத்துல இருக்க காணியை தான் பார்க்க போறோம். இது மலிவு விலையில கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். யாழ் நிலம் அவங்களோட காணி தான். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு துண்டு இருந்து இப்ப பதினஞ்சு துண்டு தான் இப்ப மிச்சமா இருக்கு. இயற்கையான சூழலோட சேர்ந்த காணி துண்டுகள் விற்பனைக்கு இருக்கு. அதுவும் மலிவு விலையில விற்பனைக்கு இருக்கு. முன்னுக்கு இருக்க ஒன்றரை பரப்பு எண்பது லட்சமும் பின்னுக்கு இருக்கிற துண்டு எழுபத்தஞ்சு லட்சமும் என்று ஒன்றை பரப்பு ஒன்றை பரப்பா பிரிச்சே வச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்துல நீங்க கீழே தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட கழிச்சு இந்த காணி துண்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க நேரடியா எடுத்துக்கொள்ளலாம். வீடும் இருக்கு விற்பனைக்கு. சோ உங்களுக்கு வேணும், விருப்பப்படுறீங்க, பார்க்க போறீங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் பண்ணி நேரடியா எடுத்துக்கொள்ளுங்க. ஸ்கிரீன்ல தெரியுற இவங்களோட இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதோட ஃபுல் video நம்ம சேனல் யாழ் பசங்க யூடியூப் சேனல்ல இருக்கு.
இந்த வீடும் விற்பனைக்கு இருக்கு.
சேனல்ல போய் செக் அவுட் பண்ணுங்க.
ரொம்பவே மலிவு விலையில ஒன்றை பரப்போட சேர்ந்த இந்த காணி விற்பனை.
ஓகே, பாய்.